பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம இரவு நேரத்துல ஓத வேண்டிய மிக முக்கியமான அற்புதமான ஒரு துவாவை பார்க்க போறோம். இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்துல ஒருவர் துவா செய்தால் அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். அவர்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்திருக்காங்க. மிகவுமே வந்து சிறப்பு மிக்க துவான்னு சொல்லலாம். அல்லாஹுடைய சிஃபத்தை எடுத்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த அறிவிப்பை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட இந்த நன்மையான விஷயம் மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் வந்து ஓதி பலனடையட்டும். அந்த நன்மை உங்களுக்கும் வரட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்லி போட்டிருக்கீங்க. உங்க அனைவருக்காகவும் நான் துவா செய்றேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவான். நீங்க கவலைப்படாம அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு இந்த துவாவை ஓதி பாருங்க. இதை ஓதினால் நம்மளுடைய தேவைகள் மறுக்காமல் நிறைவேற்றப்படும். இன்று இரவுல இருந்து இதை நீங்க ஓதற்கான முயற்சியை எடுங்க. உங்களுடைய துவால நீங்க என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த அறிவிப்பு என்னன்னு பார்க்கலாம். இந்த அறிவிப்பு புகாரி போன்ற கிரந்தங்கள்ல வந்திருக்குது. இந்த அறிவிப்புல எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா, யார் ஒருவர் இரவு நேரத்தில் தூங்கும் போது விழிப்பு வந்து, அதாவது நம்ம தூங்க தூங்க முழிப்பு வரும்ல, அப்படி முழிப்பு வந்து முழிச்ச உடனே என்ன பண்ணுனா இந்த துவாவை ஓதுறாங்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுகிறது. அந்த சமயத்துல அவர்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கிறான்னு சொல்றான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. நம்ம தூங்கும் போது நமக்கு அப்பப்ப என்ன ஆகும், முழிப்பு வரதான் செய்யும். அப்ப நம்ம முழிச்சோம்னா என்ன பண்ணுவோம், அப்படியே திரும்பி படுப்போம்ல. நம்ம வேற எதுவுமே செய்ய தேவையில்ல, கண்ணை முழிச்சணும் இதை ஓதுங்க. இது எல்லாருக்குமே தெரிந்த இலகுவான வார்த்தைகள் தான். இதை ஒரு முறை ஓதிவிட்டு உங்களுடைய துவாவை கேட்டுட்டு நீங்க வந்து திரும்பி படுத்து அப்படியே கண்டினியூ பண்ணி தூங்குங்க. அல்லாஹ் உங்களுடைய கஷ்டத்தை போக்கி விடுவான். நம்ம கடன் கஷ்டம் இருக்குங்கிறோம், நம்ம இதை ஓதி விட்டு ஒரு முறை அல்லாஹ் என்னுடைய கடன் கஷ்டத்தை எல்லாம் போக்கி விடுன்னு சொல்லிட்டு நீங்க தூங்குங்க. அவ்வளவுதான், உங்களுடைய கஷ்டங்கள் போகப்படும். ஏன்னா இது வந்து சஹீஹான அறிவிப்பா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. நம்ம எத்தனையோ நேரங்கள்ல துவா செய்யறோம், ஆனா இரவு நேர தூக்கத்துல விழித்த போது கூட அல்லாஹ்வை நினைக்கிறாங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க, அல்லாஹ்விடத்துல திக்ர் செய்யறாங்க அப்படின்னா அல்லாஹ் வந்து அதை மிகவுமே வந்து பெருமை பாராட்டுவான். ஏன்னா அவனை எந்த நிலையிலுமே நினைக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ் ஆசைப்படுவான். தூக்கத்துல கூட என்னுடைய அடியானுக்கு நான் தான் நினைவு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காகவே நமக்காக அல்லாஹ் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பான். அப்படி நம்ம தூக்கத்துல முழிச்சா என்ன ஓதணும்னு பாத்தீங்கன்னா, லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீருன் அல்ஹம்துலில்லாஹி வ சுபஹானல்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹும்ம குஃபிர்லி. இதுதான் அந்த துவா. இதுல நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்ச வார்த்தை தான். முதல்ல லா இலாஹா இல்லல்லாஹுன்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த கலிமா வந்து அலா குல்லி ஷைஇன் கதீர் வரி வருது. அதுக்கப்புறம் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓதக்கூடிய திக்ரு வருது.
இறுதியாக வந்து அல்லாஹ் மோஃபர்லி வந்து அது முடியுது. அப்படின்னா நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இரண்டாம் கலிமாவும் மூன்றாம் கலிமாவும் சேர்ந்தாப்புல இருக்கு. இந்த வார்த்தைகள் நம்ம இரவுல எந்திரிச்சா கூட நமக்கு என்ன ஆகும், மறக்காது. இதெல்லாம் ஞாபகமா இருக்கக்கூடிய வார்த்தைகள். இதை நம்ம இலகுவாக ஓதலாம். ஒரு தடவை ஓதிட்டு நீங்க அப்படியே துவா செய்யுங்க. படுத்திருக்கக்கூடிய அந்த நிலைமையிலேயே நீங்க ஓதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணை மூடிட்டு கூட நீங்க அல்லாஹ் இடத்துல ஓதிட்டு உங்க துவாவை சுருக்கமா கேட்டுட்டு நீங்க தூங்கலாம். இல்ல அதுக்கும் மேல ஒரு படி போய் அப்படி ஓதி விட்டு துவா செய்து விட்டு ஒருவர் இரண்டரைக்காய் தொழுதார்னா அவர்கள் கேட்கறது எல்லாமே வந்து அல்லாஹ் இம்மை மறுமையில கொடுப்பான்னு வந்திருக்கு. நம்ம இதை ஓதுனாவே மன்னிப்பு கிடைக்கும், தேவைகள் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறது வந்திருக்கு. அது போக இரண்டரைக்காய் தொழும்போது இன்னுமே ஸ்பெஷலா இருக்கும். அதனால வந்து நீங்க விரும்பினால் இரண்டரைக்காய் நீங்க தஹஜத்தும் தொழுதுக்கலாம். தூங்க தூங்க எந்திரிச்சு நம்ம தொழுகிறது எல்லாமே வந்து பார்த்தா தஹஜத்தாக இருக்கு. முதல்ல இதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்ப இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு புரியும். லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு என்னன்னா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. வஹ்தஹு அவன் ஒருவன், லா ஷரீக லஹு அவனுக்கு இணையானவன் யாருமே இல்லை, லஹுல் முல்கு அவனுக்கே ஆட்சியுரியது, வலகுல் ஹம்த் அவனுக்கே புகழ் உரியது, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அவன் கைவசமே எல்லாமே இருக்கு. அதாவது அவனே வந்து பேராற்றல் உடையவனாக, அதாவது அவனே பேராற்றல் உடையவனாக இருக்கிறான், மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான் அர்த்தம். அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹி புகழனைத்தும் அல்லாவிற்கே, சுபஹான் அல்லாஹி அல்லாஹு பரிசுத்தமானவன், வலா இலாஹா இல்லல்லாஹு எல்லா புகழும் இறைவனுக்கே, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர யாரும் இல்லை, வல்லாஹு அக்பர் அல்லாஹு மிகப்பெரியவன், வலா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹி தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அவனை கொண்டே தவிர வேறில்லை, அல்லாஹ் மௌஃபர்லி யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு அற்புதமான துவா பாருங்க. ஏன்னா அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லுது. அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு இணையாக யாரும் இல்லை, அவனுக்கு தான் புகழ் இருக்கு, அவன் தான் தனித்தவன், அவன் தான் எல்லாத்துலயும் சக்தி உடையவன், அவன் கைவசம் தான் எல்லாமே இருக்கு, அவன் நாடினதான் நடக்கும், இந்த மாதிரி எல்லாமே அவனை புகழக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறதுனால அல்லாஹ் இதை மிகவும் விரும்புகிறான். இதை ஓதுறவங்களுக்கு பெரும் அந்தஸ்துகள் வந்து மறுமையிலையும் இருக்கு, சொர்க்கத்திலையும் இருக்கு. நீங்க இதை ஓதி அல்லாஹ் இடத்துல துவா செய்துட்டு நீங்க தொழுதுட்டு படுத்தாலும் சரி, தொழுகாம அப்படியே தூங்கினாலும் சரி, உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு வந்து புகாரி போன்ற கிரந்தங்கள்ல சஹீஹாக வந்து அறிவித்து கொடுத்த விஷயமாக இருக்கு. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சிறப்பானது. நிறைய பேர் பலன் அனுபவிச்சிருக்காங்க. நிச்சயமாக உங்களுக்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம தொடர்ந்து சஹீஹான அறிவிப்புகளை போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை சேர்ந்தவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களும் வந்து இதை கற்றுக்கொள்ளட்டும், அந்த நன்மையும் உங்களுக்கு வரும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாங்க.